அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பர்காத்தஹும். எல்லாருக்குமே மருந்து ரெடி ஆயிடுச்சுமா. இது வந்து ஆண்மைக்காக மருந்து கேட்டிருக்காங்கம்மா. ரொம்ப மன உளைச்சலாக இருக்கேன், இதனால் எங்களுக்கு வீட்டில் வந்து ரொம்ப சண்டையாகுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப நொந்து போய் கேட்டிருந்தாங்கம்மா. இனிமேல் கவலையே படாதீங்கம்மா. இல்லறத்தில் வந்து ரொம்ப ஹாப்பியாக கணவனும் மனைவியும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்கம்மா. எண்பது வயசாக இருந்தாலும் இந்த மருந்து வந்து உங்களுக்கு சரி பண்ணி சின்ன பையன் மாதிரி உங்களை ஆக்கிடும்மா. சரியா? இனிமேல் நோ டென்ஷன். சரியா? இனிமேல் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இதனால் வந்து நிறையா பேருக்கு வந்து மன உளைச்சல், கணவன் மனைவிக்கும் விவாகரத்து, சண்டை, நிறையா மன திருப்தி, மனசு நிம்மதி இல்லாமல் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்கம்மா. சரியா? இனிமேல் கவலைப்படாதீங்க. இந்த மருந்தை சாப்பிடும் போது ஆச்சரியமாக உங்களோட பிரச்சனையே சால்வ் ஆகி நீங்கள் நிறையா பேருக்கு சொல்லுவீங்கம்மா. வாங்கினா இங்கே வாங்கி மருந்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்கம்மா. அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.